அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது. அதில் வந்து ஆயிஷா கவரிங் நிறைய டிஸ்கவுண்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எம்எஸ்டி பாய் வீட்டு பிரியாணி, இது பக்கத்து கடை. பாருங்கள், ஆயிஷா கவரிங்.
பத்து பேர் இருக்கலாம், ஏழு பேர் இருக்கலாம்.
இது எம்எஸ்டி பிரியாணி, பாய் வீட்டு பிரியாணி. அதுக்கு அடுத்தது ஆயிஷா கவரிங். இங்கே வந்து எல்லா பொருளுமே ரொம்ப குறைஞ்ச விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாசலில் கிடக்கிற இந்த பொருள்லாம் பாருங்கள். வைப்பரு, கூட்டுற ப்ரஷ்ஷு, பெரிய மோப்பு, கிங் சைஸ் மோப்பு, விளக்கமாறு எல்லாமே நூறுரூபா தான். வளையல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருக்கக்கூடிய வளையல் வந்து வெறும் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறோம். எது தேவைப்பட்டாலும் ஆயிஷா கவரிங் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் இருக்குது, வந்து வாங்கிக்கிறங்க.